Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நடிகை வந்து சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனந்தராகம் அப்படிங்கிற சீரியல்லேருந்து ஸ்வேதா அவங்க வந்து சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. இனிமேல் வந்து இந்த சின்ன சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து நடிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பெரிய ஒரு ஷாக் தான். ஆனால் இப்போ வரைக்கும் ரோஜா 2ல் யூடியூப்பில் வந்து நடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணும்போது அவங்களுமே இருக்காங்க அந்த லொக்கேஷனில். இப்போ இவங்களோட கேரக்டர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ரொம்ப நாள் ஆச்சு போய் இவங்க, ஆனால் ரீப்ளேஸ்மெண்ட் இப்போ வரைக்கும் வராமல் இருக்கே அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரோட மனசுலையும் இருந்துச்சு. அதோட ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நேற்றுக்கு எபிசோடில் வந்து வந்திருக்கு. நேற்றுக்கு வந்து அபியா வேற ஒரு பர்சன் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்களை வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது. புதுசாக இருக்குது அவங்க ஃபேஸ். நானும் ரொம்ப தேடியெல்லாம் பார்த்தேன் எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. என்னடா ஃபேஸ் மட்டும் அப்படியே ஜூம் பண்ணி போட்டிருக்காங்களே நினைக்க வேண்டாம். இது அவங்களோட அஃபிஷியலான டிவியில் டெலிகாஸ்ட் ஆன ஃபேஸ். ஃபுல் வியூ கொடுக்காம அந்த ஃபேஸை மட்டும் கட் பண்ணி போட்டிருந்தேன். யார் இவங்கன்னு தெரியல எனக்கு. இவங்களோட ஐடி என்னன்னு தெரியல. இன்ஸ்டாகிராம் ஐடி தேடிட்டு இருக்கேன். கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியுமா இவங்க யார் என்ன அப்படின்ட்டு? இதுக்கு முன்னாடி ஏதாவது சீரியலில் பார்த்துருக்கீங்களா? இவங்க தான் இதுக்கு மேலே ஸ்வேதாவோட கேரக்டரை வந்து அபி அப்படின்ற கேரக்டரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி நம்மளோட ஆனந்தராகம் சீரியலில் வந்து நடிக்க போகிறவங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இவங்களோட நடிப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்ன இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.